ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அட்டகாசமான தக்காளி தோசை தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தக்காளி தோசை செய்யறதுக்காக நான் வந்து மிக்சி ஜாரில் ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 4 பல்லு பூண்டை வந்து பெரிய பூண்டு அதை தோல் உரிச்சிட்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 தோசை வர்ற அளவுக்கு நான் வந்து இட்லி மாவு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதுலேயே வந்து நான் நம்ம அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இந்த ரவை இந்த தக்காளி பேஸ்ட்டெல்லாம் சேர்த்ததுனால கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம தோசை ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ரவை இந்த கடலை மாவு இதெல்லாம் சேர்த்து நீங்கள் இந்த தக்காளி தோசை செய்யும்போது நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும் இந்த தோசை. உங்களுக்கு இன்னும் நல்லா ரெட் கலராக வரணுன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கும் போதே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கன்னா இந்த தோசை பார்க்குறதுக்கு இன்னும் ஒரு கலர்ஃபுல்லாக ரெட்டாக இருக்கும். இப்போ வந்து மாவு ஒரு 10 நிமிஷம் நான் ஊற வச்சுட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்போதும் போல் தோசை தவாவை வச்சுட்டு தவா சூடானதும் இது சின்ன கரண்டின்றதுனால ஒரு 2 கரண்டி மாவு விட்டு நான் தோசை தேய்ச்சிக்கிறேன். இப்போ இது பாதி அளவு வெந்ததும் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுற்றிலும் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் 2 பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான தக்காளி தோசை ரெடி. இந்த தோசைக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் காஞ்ச மிளகா, ரவை, அந்த கடலை மாவு எல்லாம் நீங்கள் சேர்த்து செய்கிறதுனால நல்லா காரசாரமாக மொறுமொறுன்னு அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் தக்காளி தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.